வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் விழித்திரும்ப வணக்கம். இந்த பதிவு பக்கம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்க. சூப்பர் தான் ஜாப் பண்ண சப்போர்ட்டு ஒரு அண்ணாமலை சேனல். நன்றி. இப்போ ஒன்று கவனிச்சிங்கன்னா, இந்த அண்ணாமலைக்கு இப்போ அந்த கோயம்புத்தூரில் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். பிரதமர் இன்சிஸ்ட் பண்ணல. இது என்ன பண்ணியிருப்பாங்கன்றாங்கனாக்க, ஒருவேளை அந்த இவர் நல்லா வளர்ந்து வரும், எப்பவுமே அப்படித்தானே கட்சியில், இன்னும் 2 வருஷம் விட்டால் இன்னும் பயங்கரமாக அண்ணாமலை வளர்ந்துருவாருன்ட்டு கட்சிக்குள்ளே உள்ளடி. ஏற்கனவே வெளியில் இருக்கிறவனே காற்று கிடக்கிறான் திராவிட கட்சிகள். உள்ளுக்குள்ளே கட்சியில் இருக்கிறவங்க வந்து மேலே போய் அமித்ஷா லெவலில் ஏதாவது சொல்லி அவர் நிற்க வைங்க, நின்னா தான், அதாவது பாசிட்டிவ் மாதிரி, இங்கே வேறு மாதிரி உள்ளுக்குள்ளே அந்த மாதிரி நிற்க வைங்க, அப்போ தான் வந்து மோடி நிற்கிற மாதிரி ஏதாவது தலைவர் நின்னா தான் உத்வேகம் வரும் அப்படின்னு சொல்லி அப்படி ஏதாவது சொல்லி கன்வின்ஸ் பண்ணியிருந்தாக்கா இவங்க வந்து நிற்கணும்னு சொல்லிட்டாங்க. மோடி சொல்லலை, வேறு வழியில் கேட்டுத்தாகணுமோ. இங்கே வந்தப்போ பார்த்தா இதாக கூட்டமாக இருக்குது. என்னென்னா ஒரு தரப்புக்கு இப்போ வந்து டிஎம்கே டம்மி கேண்டிடேட் மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக டிஎம்கே கூட ஏடிஎம்கேக்கு அந்த ஒரு தொகுதி ஜெயிச்சு தரேன் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். எப்படியோ என்ன தான் விளக்கெண்ண விட்டு தேர்தல் கமிஷன் பார்த்தாலும் 800 கோடி 1000 கோடி செலவழிக்கிறதுக்கு இருக்காங்க போல் திராவிட கட்சிகள். அதாவது ஒரு திராவிடத்துக்கு ஹெல்ப் பண்ணுறது மூணு போட்டியில் அப்படின்னு. ஏன்னா 10 தொகுதி ஏடிஎம்கே இருக்கிறனால இதில் வந்து இவங்க வந்து தவறிட்டாங்க. அதாவது எல்லா இடத்துலேருந்து அண்ணாமலைக்கா வந்து குவிவாங்க தொண்டர்கள் வேலை செய்ய. அதை இவன் ஒன்று நினச்சான் அது வேறு மாதிரி ஆகுது. இப்போ இவன் ஏற்கனவே போலீஸு மேடத்தை சொல்லி என்ன சென்ட்ரல் ஆதரவு வாங்கணுமோ வாங்குவார். ஆனால் இவர் நான் ஒரு பைசா தரமாட்டேன்னு அது வேறு சொல்லிட்டார் அண்ணாமலை. ஸோ இப்படியெல்லாம் களம் இருக்கும்போது ஒரு வேளை இளைஞர், ஏன்னா இப்போ வந்து மோடி தான் வரும்போது திமுக காசு எடுக்க மாட்டோம், அவ்வளோ எடுக்கவும் முடியாது. எல்லாத்தையும் அமலாக்கத்துறை வச்சு இந்த காசெல்லாம் பிளாக் பண்ணியாச்சு. அதை டாய்லெட்டுக்குள்ளேயே வச்சு அப்படி ஜெகத் ரட்சகன் மருத்துவமனையில் அந்த மாதிரி எல்லாம் பிளாக்கு. ஏடிஎம்கே சட்டசபையை தான் எடுக்குமா, இப்போ எடுக்க மாட்டோம். ஸோ இந்த மாதிரி இருக்கிற இந்த சூழ்நிலையில் அதை மீறி ஏதாவது செலவழிச்சா ஆளுங்கட்சி திமுக தான் ஒரு ஏடிஎம்கேக்கு செலவழிக்கும், அண்ணாமலை வரக்கூடாது. இவங்களுக்கு என்னென்னா வந்து தோத்துட்டா மோடி வந்து சொல்லியும் தோத்துட்டோன்னு சொல்லலாம் ஆச்சா, அதனால் இவருக்கு இது போயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்கு பிஜேபி மற்ற கட்சிக்காரர் பிஜேபியில் இருக்கிறவங்க வந்து உள்குத்து அரசியலே காரணமாக இருப்பாங்க அப்படி பண்ணுறதுக்கு. ஜெயிச்சுட்டு அவர் போயிடுவார்னு நினைக்கிறாங்க.
டெல்லிக்கு. அவர் டெல்லிக்கு போகிறல இங்கே தான் இருப்பேன்னு சொல்லிட்டார். அவர் இந்த நூல் பிடிக்க ஆரம்பிப்பார், சுற்றி என்ன நடக்குது என்னன்னு அப்போ சொல்லி எப்படி சென்ட்ரல்னு வர ஆரம்பிப்பாங்க. எல்லோரும் போய்த்து போக போகுது. ஏன்னா இளைஞர்கள் பெண்கள்லாம் அவ்வளோ தூரம் இருக்காங்க. இந்த அதிருப்தி இருக்குது திமுகவுக்கு. ஏன்னா ஏடிஎம்கே மூணாவது நாள் இடம் தள்ளப்பட போகுது. இதுக்கு முன்னாடி இந்த கவர்னராக போய் சிபி ராசன் வந்து 2014 இந்த மாதிரி ஒரு கூட்டணி போட்டு நிற்கும் போதே, கருணாநிதி ஜெயலலிதா இருக்கும்போதே 3 லட்சத்துக்கு மேலே ஓட்டு வாங்கியிருக்காரு. இன்றைக்கி அதிருப்தி இருக்குது திமுகவுக்கு. ஏடிஎம்கே எங்கே இருக்குன்னு சொல்ல வேண்டாம் உங்களுக்கு. அப்போ வைப்ரண்ட் லீடராக இருக்கார். அப்போ எங்கேருந்தோ பல தொண்டர்கள் வந்து இங்கே ஒர்க் பண்ண போகிறோம். ஒன்றும் இல்லை, ஒரு மாட்டியாச்சுன்னா அதை கொடுத்தாச்சுன்னா அந்த கேண்டிடேட்டே கொஸ்டின் ஆயிரும் தலைமையில். அந்த அளவுக்கு இவங்க வேலை பார்க்க சொல்லியிருப்பார். நம்ம சென்ட்ரல் பேக்கப் வரும். ஸோ என்னென்னா, இந்த பணமெல்லாம் விட்டுருங்க. பணமெல்லாம் அந்த மாதிரி போன தடவைலாம் 17,000 தந்தார் பாலாஜி. அது அப்போ இந்த தடவை ஒருத்தர் 50,000 கேட்டால் கொடுக்க முடியுமா? அந்த அளவுக்கு எடுக்க முடியாது பணத்தை வழியில். ஸோ பாசிட்டிவாக என்ன ஆகுது, அது எப்படி அதை நூல் பிடிச்சி இது பண்ணுறாரு, மாப்பு முடிச்சு அப்படின்னு பார்ப்போம். ஒன்று, அதாவது இவங்க எதோ வளைக்கிற வலை விரிக்கிறதுல இது இவர். ஆனால் இதில் தோத்தாலும் இங்கே தான் இருக்க போகிறார், ஜெயித்தாலும் வெறும் எம்பி ஒண்டியும் தான் இங்கே தான் இருக்க போகிறார். இது வந்து யானை தலை மண்ணை வர்ற மாதிரி இவங்களே எட்டப்படுற மாதிரி எங்கேயோ ஒட்டிட்டு சில பைசா வாங்கிட்டு ஏதோ பண்ணலாம்னு நினைக்கிறான். எதுவும் நிறைவேற போகிறதில்ல. என்ன நிற்க சொன்னால் நிற்க நின்று சொல்லிட்டு அந்த வார்த்தையை, அவ்வளோதான். மற்றது இவங்களை விட்டுருவோம். இது எப்படியானாலும் அதை பற்றி ஒன்றுமே இல்லை. 26 தான் பார்ப்போம். எல்லாமே பாட்டத்துலேருந்து வர பார்ட்டி தானே. இவங்களுக்கு என்னென்னா அண்ணாமலை வளர்ந்துட்டாருன்ற பொறாமை கூட சில பேர்த்துக்கு. ஏன் நீ செய்ய முடியுமா? நீ செஞ்சு காமிக்க முடியுமா? இத்தனை நாள் இருந்த தலைவர்கள் பண்ண முடிஞ்சதா? எந்த கட்சியிலும் இந்த மாதிரி பண்ணியிருக்க முடியாது. ஆரம்ப கட்டத்தில் திமுக வளரும் போது அப்படி தான் இருந்தார். ஸோ அந்த மாதிரி எரிச்சல் இருக்கும், அது இருந்துட்டு இருக்கத்தான் இருக்கும். ஆனால் யாருனாலையும் வளர்க்க முடியாத ஒன்று. ரெண்டாவது, இந்த ஆராசா இல்லை இவர் மற்ற எச் ராஜா பிஜேபியில் சீட்டு கொடுக்கல. அதே மாதிரி இங்கேருந்து போன விஜயதாரணி கொடுக்கல. அவருக்கு வந்து 3 தடவை தோத்துட்டார் சிவகங்கையில். இப்போ சிவகங்கையில் சிதம்பரம் பையன் நிற்கும் போது அங்கே தினகரன் இருந்தால் ஒரு வேளை சான்ஸ் இருக்குது. அது என்ன இதாச்சுன்னு தெரில. தினகரனை தேனி கொடுத்துட்டாங்க.
அப்போது இவர் மத்திய சென்னை பார்த்தா இதுக்குள்ளே தமிழிசை வந்துட்டாங்க. தென் சென்னை பார்த்தா அப்போ இனி கவர்னருக்கு எதிர்பார்த்தா அதான் போட்டி இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தார். அது வருங்காலத்து இப்போ 2 கவர்னர் பதவி காலி ஆயிடுச்சு தமிழிசை வந்தனால. அவங்க என்ன பண்ணுறாங்கன்றது பார்ப்போம். ஏன்னா அவர் மூத்த தலைவர், போட்டி கண்டெஸ்ட் பண்ணல இப்போ. அதே விஜயதாரணிக்கு பொன்ராசன் போல் கொடுத்துருந்தா ஓரளவு இதாக இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனால் பொன்ராசன் திருப்பி கொடுத்துட்டாங்க, ஏஜ் ஆகியும். யார் அழுத்தம்னு தெரியல. விஜயதாரணி எம்எல்ஏ எதுவும் அது கொடுக்கல. ஸோ அவங்க வேறு ஏதோ இது பண்ணுவாங்க. ஏன்னா இங்கேருந்து எம்எல்ஏ 2 வருஷம் விட்டுட்டு வராங்கன்னா எதுவும் பேசாமல் வந்திருக்க மாட்டாங்க. அவங்க வேறு என்ன அக்காமடேட் பண்ணுறாங்கன்றதை பார்ப்போம். இப்படி போய்ட்டுருக்கு. இதில் முக்கியமான விஷயம், கேண்டிடேட்ஸை யோசித்து யோசித்து உடனே விட்டுருக்கேன். அதில் வந்து இப்போது ஜோதிமணி திருப்பி கரூர் கொடுத்தனால கரூர் பிஜேபி மாவட்ட செந்தில்நாதன்றதுக்கு முனைஞ்சு ஒர்க் பண்ணால் வரலாம். ஏன்னா அதிருப்தி இருக்குது ஜோதிமணி மேலே. அதே போல் இந்த இது கொடுத்துருக்காங்க, கடலூரை போய் விஷ்ணு பிரசாத்னு இந்த அன்புமணியோடைய மச்சான் முதல்ல இது ஆரணியில் இருந்திருக்கணும், அது அழகிரி கொடுக்காம மாற்றி விட்ருக்காங்க போல விஷ்ணு பிரசாத். கடலூர் அநேகமாக அது இந்த கூட்டணி தொகுதியாக இருக்கும், பாமகவாக இருக்கலாம். பாமகனா அவங்க சொந்தக்காரர் தான் காங்கிரஸில். ஸோ இந்த மாதிரி நிறைய சஃபில் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்னென்னா, இப்போ அந்த திருமா வந்து தோக்கடிக்கிற அந்த கார்த்தியாயினி, முன்னாள் வேலூர் மேயர், எடிங்க வந்த நபர், அவங்க மாதிரி ஆள் வர சான்ஸ் இருக்குன்னா வந்தால் தான் அந்த சிதம்பரம் கோயிலெலாம் கொஞ்சம் காப்பாற்றப்படும். இனி சனாதனத்தை பற்றி பேசிட்டு வெக்கமே இல்லாமல் போய் அங்கே நின்று ஓட்டை கேட்குறாங்க. இந்த மாதிரி அரசியல்வாதி இருக்குது. அதே மாதிரி இன்னும் நிறையா இருக்குது. விருதுநகரில் ராதிகாவுக்கு நாங்கள் ஒர்க் பண்ணது பிஜேபி, ராதிகா கொடுத்துருக்கு. ஆனால் முன்னாடி நின்ன காங்கிரஸ்காரரை நிற்கிறாரு மாணிக்கம். அந்த அதிருப்தியில் எப்படி வருது அப்படின்னு பார்க்கணும். ஸோ இப்படியெல்லாம் பொதுவாக இருக்குது. இதில் முக்கியமாக அண்ணாமலைக்கு நீ என்ன குழி பறித்தாலும் அவர் ஜெயித்தாலும் சரி தோற்றாலும் சரி, அல்டிமேட் அவர் சொன்னது தமிழக அரசியல் தான். டெல்லிக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாரு. என்ன இது வந்து ஒரு டெஸ்டிங் கேஸ் தான், எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வருதுன்னு. அதில் வந்து கூட்டணியோட 15 தொகுதி வந்தாலும் சரி, கூட்டணியோட 10 தொகுதி வந்தாலும் சரி, எல்லாமே ப்ளஸ் தான்.
இதனால வந்து தான் மோடி வரணுங்கிறது இல்லை. ஓகே. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இப்போது கூடிய சீக்கிரம் துரைமுருகன் ஒரே பயம், எங்கடா பையனை பிடிச்சிட்டாங்கனாக்கா. ஏன்னா அங்கே இவர் நிற்கிறார் எஸ்.வி. சண்முகம். இவன் ஊழல் பண்ணும்போது பண்ணுறானுங்க, வயசு தெரியல. கோர்ட்டுக்கு போகும்போது மட்டும் வயசு ஆயிடுச்சுட்டு கேவலமாக இல்லை. ஸோ சீக்கிரமே வந்து அது சான்ஸ் இருக்குது எல்லாருக்கும் அப்படிங்கிறது தான் பரவலாக குறிப்பிட்றாங்க. ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம். நன்றி, ஜெயின்.